ருக்னுல் யமானிக்கும் ஹஜருல் அஸ்வதிற்குமிடையில்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ஹஜருல் அஸ்வதை அடைந்துவிட்டால் வலக்கையால் தொட வேண்டும். முடியவில்லையானால் அல்லாஹு அக்பர் எனக் கூறி தனது கையால் சுட்டிக் காட்டிக் கொள்ள வேண்டும். இப்படிச் செய்வது தவாஃபின் ஏழு சுற்றுகளில் ஒரு சுற்று முடிவடைந்து விடுகிறது. மீதமுள்ள சுற்றுக்களையும் இவ்வாறே பூர்த்தி செய்யவும். ஹஜருல் அஸ்வதைக் கடந்து செல்லும் போதெல்லாம் தக்பீர் சொல்லிக் கொள்ள வேண்டும். இது போன்றே ஏழாவது சுற்றுக்குப் பின்னரும் தக்பீர் சொல்லிக் கொள்ள வேண்டும். முதல் மூன்று சுற்றுக்களில் தொங்கோட்டம் ஓடுவது சுன்னத்தாகும். மீதமுள்ள நான்கு சுற்றுக்களில் நடந்தே செல்ல வேண்டும். தொங்கோட்டம் என்பது கால்களை எட்டி வைக்காமல் சுருக்கி வைத்து சற்று வேகமாக நடப்பதாகும். மேலும் இந்த தவாஃபில் மேலாடையின் நடுப்பகுதியை வலது அக்குளுக்கு கீழ் வழியாக கொண்டு வந்து ஆடையின் இரு ஓரங்களையும் இடது தோள் புஜத்தின் மீது போட்டு மூடிக்கொள்ள வேண்டும். வலது தோள் புஜம் மட்டும் திறந்திருக்க வேண்டும். இதுவும் சுன்னத்தாகும். தொங்கோட்டமும் மேலாடையை இவ்வாறு போட்டுக்கொள்வதும் உம்ரா செய்யக்கூடியவர், ஹஜ் செய்யக்கூடியவர், மக்காவுக்கு வரும்போது செய்யக்கூடிய முதல் தவாஃபில் மட்டும்தான். மேலும் இவ்விரண்டும் ஆண்களுக்கு மட்டும்தான். தவாஃபுக்கு பின்னர் மகாம் இப்ராஹீமுக்கு பின்னால் இரண்டு ரகத்துக்கள் தொழுவது சுன்னத்தாகும். அப்படி தொழும்போது மகாம் இப்ராஹீக்கும் காபத்துல்லாவுக்கும் இடையே இருக்க வேண்டும். முதல் ரகாத்தில் ஃபாத்திஹாவும் குல்யா அய்யுஹல் காஃபிரு நும் இரண்டாவது ரகாத்தில் ஃபாத்திஹாவும் குல்ஹவல்லாஹுதும் ஓதிக்கொள்ள வேண்டும். கடுமையான நெருக்கடியினால் மகாம் இப்ராஹீமுக்குப் பின்னால் தொழ முடியவில்லையானால் பள்ளியின் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் தொழுது கொள்ளலாம். ஜம் ஜம் தண்ணீரை வயிறு புடைக்க, அதாவது அதிகமாக குடிப்பது சுன்னத்தாகும். பின்னர் சயி செய்வது.